உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் பண்டிகையினுடைய நல்வாழ்த்துக்களை முதலாவது தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தியானத்திற்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று சொல்லி ஏஞ்சல் தேவதூதன் வந்து சொன்னதாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த நாளிலே சொன்னது போல இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி 2 சுவிசேஷங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை பற்றி 4 சுவிசேஷங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை பற்றியும் 4 சுவிசேஷங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிறப்பு முக்கியம்தான், பிறப்பை விட அவருடைய இறப்பு முக்கியம். அந்த இறப்பை விட அவருடைய உயிர்த்தெழுதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவமாய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், the resurrection of Jesus Christ is the central truth of the Christianity. கிறிஸ்தவத்தின் மைய சத்தியமாய் இருப்பது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இயேசு உயிர்த்தெழாவிட்டால் இன்றைக்கு கிறிஸ்டியானிட்டி எப்படி இருக்கும் என்பது ஒரு கேள்விதான். ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தவராய் இருக்கிறபடியினாலே தான் இன்றைக்கு உலகத்திலே அநேகர் அவரை ஒவ்வொரு நாளும் ஆண்டவராக, தெய்வமாக, இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற ஆரம்பிக்கிறார்கள். அவரை ஆராதனை செய்கிறார்கள், அவரை தொழுது கொள்ளுகிறார்கள், அவரை நேசிக்கிறார்கள், அவருக்கென்று பல ஊழியங்களை செய்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவ்விதமாக இயேசு கிறிஸ்து இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார். உயிரோடு இருக்கும்போது அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். அடிக்கடி அவ்வப்போது சீடர்களிடத்திலே தன்னுடைய மரணத்தை பற்றி சொன்னார். ஆகிலும் மனுஷகுமாரன் 3ஆம் நாளிலே உயிரோடு எழுந்திருப்பார் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இங்கே இயேசு கிறிஸ்து தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுவேன், 3ஆம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் உயிரோடு இருக்கிறவராக தன்னை காண்பித்தார் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே முதலாம் அதிகாரத்திலே வாசிக்க முடிகிறது. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, 40 நாட்கள் இந்த பூமியிலே அவரை பின்பற்றின அவருடைய பிள்ளைகளுக்கு, அந்த சீடர்களுக்கு, அவரிடத்தில் அன்பு வைத்து அவரை கடந்த காலங்களிலே அவரை பின்பற்றி வந்திருந்த அந்த கூட்ட மக்களுக்கு வெவ்வேறு இடங்களிலே சூழ்நிலைகளிலே அவர் தன்னை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அந்த 40 நாட்கள் முடிந்த பிற்பாடுதான் அவர் பரலோகத்துக்கு ஏறி போனார். ஏறி போகும் முன்பதாகவும் நல்ல சில வார்த்தைகளை அவருடைய சீடர்களுக்கு சொல்லி தமது கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பது அது மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. கர்த்தருக்கே மகிமை. ஏனென்று சொன்னால், அவர்கள் வெள்ளிக்கிழமை பார்த்த அந்த புனித வெள்ளி என்று பார்த்த அந்த கொடூரமான அந்த சம்பவம் மனதில் எவ்வளவு ஆழமாய் பதிந்திருக்கும். அன்றைக்கு கூட்டமாய் நின்று பார்த்தவர்கள், விசேஷமாய் அவருடைய தாய் மரியாள், ஏற்கனவே அவர் மரியாளை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம், உன் ஆத்மாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்று சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் அன்றைக்கு நிறைவேறியது. கண் முன்னாலேயே தன்னுடைய மகன், தான் வளர்த்த மகன் இப்படி சிலுவையிலே அடித்து கொல்லப்படுகிற ஒரு சம்பவம். இதுபோல அது மிகுந்த துயரத்தை எல்லோருக்கும் ஏற்படுத்தி இருந்திருக்கக்கூடும். அப்படி இருக்கும்போது அவரை அடக்கம் செய்து விட்டார்கள். ஆனால் இயேசு சொன்னபடியே ஓய்வு நாளுக்கு அடுத்து வருகிற அந்த ஞாயிற்றுக்கிழமை, அதுதான் வாரத்தின் முதல் நாள். அந்த நாளிலே அந்த காலை நேரத்திலே அவர் உயிரோடு எழுந்தார். பாருங்கள், இதோ உங்களுக்கு சொன்னேன். அவர் சொல்றான் தேவதூதன், நீங்கள் வந்து பாருங்கள், சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அங்கே அவரை காண்பீர்கள், இதோ உங்களுக்கு சொன்னேன் என்றான். அவர்கள் எப்படி போனாங்க? பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு பக்கம் பயம், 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 பயம் கலந்த சந்தோஷம் என்று சொல்வார்கள். இன்னொரு பக்கம் அதிகமான சந்தோஷம், அதிகமான சந்தோஷம். கந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் மரித்தார், அதை கண்களால் பார்த்தார்கள், அடக்கம் செய்யப்பட்டதை பார்த்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர் உயிரோடு எழுந்து விட்டார். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக.